எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரியை வந்து வசமாக அஞ்சலி வந்து அவங்க அப்பா கிட்ட எழில் கிட்ட வந்து மாட்டி விட்டுட்டாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபியை பார்த்து சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க எமோஷ்னலாக இங்கே சுப்பிரமணி. அதை பார்த்த உடனே எழில் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு திடீர்னு வந்து ஏன் இவ்வளோ தூரம் அழுகுறீங்க அப்படின்னா, என்னோட மூத்த பொண்ணுக்கு வந்து அபி வயசுக்கு ஒரு பொண்ணு இருப்பா, அதை நினச்சாதான் ரெண்டு பேரையும் பார்க்க முடியலையேன்னு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்து அங்கே வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க இந்த மாதிரி, அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் வந்து அபிக்கு செய்ய வேண்டிய சீர் எல்லாமே செஞ்சிட்டியே உன் பேத்திக்கு, அதனால் நீ எப்போவுமே சந்தோஷமாக இரு. என்ன உனக்கு உண்மை தெரியலை, தெரிஞ்ச உடனே உனக்கு வந்து நீ உண்மையிலேயே சந்தோஷப்படுவ, என்ன நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவ, அதனால தான் உன்னோட மாப்பிள்ளை எதை என்னை பற்றி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கார், கூடி சீக்கிரம் எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிறாங்க இந்து. சுடர் வந்து எல்லார்கிட்டேயும் வந்து ஸ்வீட்டு வந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராமையா மட்டும் கார்டனில் தனியாக நிற்கிறப்ப கரெக்டாக வந்து எழில் வந்து கூப்பிட்றாங்க. சுடரோட தோளில் அப்படி கை போட்டுக்கிட்டு வந்து, ஆமாம் என்ன ஆச்சு தாய் மாமா வந்து தனியாக கார்டனில் நின்றுட்டு இருக்காரு, வா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கை போட்டுக்கிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்து இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கங்கன்னு சுடர் வந்து கொடுக்குறாங்க. தாய் மாமா ஸ்வீட்டு சாப்பிட்லன்னா எப்படி, நீங்கள் தானே மொதல் ஆளாக வந்து எல்லாமே சாப்பிடணும் அப்படின்னு. இல்லை எனக்கு மனசு வயிறு எல்லாம் நிறைஞ்சிருக்கு, என்னை வந்து சபையில் வந்து நீங்கள் ரொம்ப வந்து பெருமைப்படுத்திட்டீங்க சார், இதுக்கு காலத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னா. நான் பொய்யா எதுவும் சொல்லலை ராமையா, நீங்கள் இந்த குடும்பத்தில் ஒருத்தங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சிச்சு. மற்றபடி வந்து நீங்கள் தான் என்னோட பசங்க கூட வந்து அதிக நேரம் இருக்கீங்க, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்படுறீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை சார் மற்றவங்கெல்லாம் வந்து மற்றவங்கள பற்றிலாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு பேசாதீங்க, அபி வந்து உன்னை வந்து மனசார வந்து தாய் மாமனா எழு ஏற்றுக்கிட்டாங்களா, ஆமாம் என் காலில் விழுந்து மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்குறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் மற்ற குழந்தைங்கள்லாம் என்கிட்ட அன்பாக இருந்தாங்க, அபி வந்து இவ்வளோ பெரிய மனுஷி ஆவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னை மனசார ஏற்றுக்கிட்டா மாமா அப்படின்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இந்தாங்க ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் கொடுத்தோன்னே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அப்படியே வந்து உளறிடுறாங்க. உன்னோட அக்கா மாதிரி இந்து அக்கா மாதிரியே வந்து உனக்கும் நல்ல மனசுமா அப்படின்னு சொல்லி போட்டு ரகசியத்தை உடச்சிடுறாங்க. உடனே வந்து இந்து வந்து எழில் கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மாமியா வந்து அப்படியே சமாளிச்சிடுறாங்க. நீ எப்போவுமே இந்துவை அக்கான்னு தானே சொல்லுவ, அதனால தான் உன் அக்கா மாதிரி அப்படின்னு வந்து நான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓ அப்படி சொன்னீங்களா, சரி எது எப்படியோ வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்துடுறாங்க. இங்கே மனோகரி தனியாக ஹாலில் நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சுடர் வராங்க. இந்த வீட்டில் வந்து நம்ம அபி கூட பெரிய ஆள் ஆகிட்டா, இந்த இப்போ வரைக்கும் எழில கல்யாணம் பண்ண முடியாமல் நம்ம திட்டம் தோல்வி ஆகிட்டே இருக்குது, என்ன செய்யறது, இங்கே பாரு இந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவெல்லாம் வந்து முதலாளி ஆகிட்டா, எழிலோட ஒய்ஃப் ஆகிட்டா அப்படிங்கிற மாதிரி புலம்புறப்ப நீ கடைசி வரைக்கும் புலம்பிகிட்டே தான் இருக்கணும்னு சுடர் வந்து செம மாசாக சொல்கிறாங்க. ஆமாம் நானாவது பரவாயில்ல, என்னை வந்து பசங்கள்லாம் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ எழிலும் என்னை ஏற்றுக்கிட்டாங்க, ச இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, நீ எதுக்கு இருக்கேன்னு தெரியல, ஓசி சோறு சாப்பிட்றதுக்காக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கையை தூக்கி க கத்துறாங்க. இங்கே பாரு நீ கையை தூக்கி கத்துற அளவுக்குலாம் உனக்கு வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாது, நீ வந்து பேசாமல் ஓரமாக இருந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும், அதனால தான் உன்னை வந்து எழில் ஒன்றும் மதிக்கிறதே கிடையாது அப்படின்றப்ப, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்க வேணான்ட்டு ஒதுங்கி தான் இருக்கேன் அப்படின்னோடனே, அப்பாடா நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் வந்து மனோகரியை பார்த்து திட்டுறாங்க. அதை கோவத்தில் வந்து பலாருன்னு அடிக்க வராங்க ம மனோகரி வந்து சுடரை. அப்போ பார்த்து அஞ்சலி வந்து மாசாக வந்து யாரை பார்த்து வந்து என் அம்மாவை பார்த்து அடிக்கலான்ட்டு கை வாங்குறீங்க, அவ்வளோதான் தொலைச்சிருவேன் தொலைச்சி, இதை வந்து என் அப்பா கிட்ட வந்து சொல்லட்டுமா, இனிமேல் இந்த மாதிரி வந்து என் அம்மா கிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாதுன்னு அஞ்சலி வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. எல்லா நேரம் இந்த குட்டி பொண்ணெல்லாம் வந்து என்னை கிண்டல் பண்ணிட்டு போகிற லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க அஞ்சலிக்கு கூட தெரிஞ்சிருக்கு நீங்கள் இந்த வீட்டில் வந்து என்னவா இருக்கீங்கன்னு, அதனால் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஓரமாக வந்து எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட வந்து சுடர் இந்த மாதிரி என்னை வந்து பசங்க எல்லோரும் ஏற்றுக்கிட்ட நினச்சா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது, அபி வந்து என்னை விட்டு கொடுக்காம சபையில் பேசினது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், அது மட்டும் இல்லை அம்மாவாக வந்து எல்லா பசங்களும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, மறுபடியும் தோளில் கை போட்டுட்டு வந்து நிச்சயமாக சுடர் உன்னை வந்து எல்லா பசங்களும் வந்து அம்மாவை ஏற்றுக்கிட்டாங்க, இந்து மாதிரியே உன்னையும் நினைக்க ஆரம்பித்தப்ப எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நான் ஒன்று கேட்கட்டுமா? தாராளமாக கேளு, நான் எப்போவுமே ஓப்பன் மைண்டு தான், நீ எது கேட்டாலும் சொல்லுவேன் அப்படின்னு. பசங்கள்லாம் என்னை அம்மாவை ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் எப்போ என்னை வந்து மனைவியாக ஏற்றுப்பீங்க அப்படின்னு சுடர் கேட்டோன்னா வந்து பதில் சொல்ல முடியாமல் வந்து தடுமாற ஆரம்பிச்சிடுறாரு எழில். பரவாயில்ல பரவாயில்ல, இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்கள் வந்து எப்போ விருப்பப்படுறீங்களோ அப்போ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொன்னால் போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதை இந்து வந்து சந்தோஷமாக ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் வந்து அவர் உன்னை வந்து மனைவியாக ஏற்றுப்பாங்க, அதுக்குண்டான அந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் பசங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து இருக்கிற ஆல்பம் பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்றப்ப அங்கே தான் இருக்குது எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து வேகமாக எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரப்போ அதுலேருந்து ஒரு லெட்டர் வந்து விழுது. அதை மனோகரி டக்குன்னு எடுத்து பார்க்குறாங்க. பிரித்து பிரித்து பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு வந்து அஞ்சலி பாப்பாவை வந்து இவங்க தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, என்னடா இது இந்த வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்கேன் எனக்கே எதுவுமே தெரிய மாட்டேங்குது, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு இந்த குடும்பத்தில் வச்சுருக்காங்களே அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து ஜாக்பாட் மாதிரி கிடச்சிருக்கு, இதை வச்சு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தையே ஆடிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் மனோகரி மனசில் நினச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக அஞ்சலி வந்துடுறாங்க. அஞ்சலி வந்தோடனே இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இவ்வளோ பெருசாக இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து யோசிக்க தெரியலையா, சுடர் அம்மா கீழே போட்டுட்டு போயிருக்காங்க அந்த லெட்டரை, அதை எடுத்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மேனஸே இல்லையா அப்படின்னு, என்ன யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு மனோகரி வந்து கேட்டோன்னே, முதல்ல கொடுங்க அந்த லெட்டரை, நான் போய் என் அம்மா கிட்ட கொடுத்துக்கிறேன் சுடர் அம்மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இவளை சமாளிக்கிறதுக்குள்ளே போரும் போருன்னு போகுது அப்படின்னு மனோகரி யார் தான் இவளை பார்த்தாங்க, இந்த வாய் இவ்வளோ நீளுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அஞ்சலியோட அம்மா மனோகரிங்கிற விஷயம் வந்து இனிமேல் வரப்போகிற எபிசோடில் நிச்சயமாக தெரிய வரும். அதே சமயம் இந்த பக்கம் ஃபோட்டோ ஆல்பத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சார் நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு பார்த்தேன்னா இந்து ஞாபகம் வரும் அப்படின்னா, சார் ஆல்பத்தில் வந்து பசங்கள்லாம் இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒவ்வொரு கதையாக வந்து சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஞாபகம்லாம் வரணும், வராமல் இருந்தால் தான் சார் மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே வர்றீங்களா இல்லை நானே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிடுவா, ஒவ்வொரு கதையாக வந்து கேட்கவா? வேணாம் வேணாம், நீ வந்து இரு மேற்கொண்டு வந்து அதிகப்படுத்த தான் பார்க்குற, நானே வந்து உனக்கு என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து சுடர்கிட்ட வந்து பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக ஆல்பமை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.